என்னதான் நினைக்கிறீங்க மாட்டி வரீங்க? உன்னை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் பாதி ஒரு பக்கம் பாதியா நிக்குது.
ஆ
இதெல்லாம் என்னதான் அந்த கதை?
பெற்றவளுக்கு பிள்ளையாக செல்ல வேண்டும், இல்லை என்றால் சிரம் இருக்காது.
போடுறான்.
தண்டு
சுபோதயம் சுபோதயம்.
ஆ
இன்னும் கடல் கிராமத்திலே வாசமாக வந்து வரக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மைத்துனர் தங்கை புருஷன் மைத்துனர் அவர்கள் இன்னும் பகவான் பெயருக்கு ஏழுமலை கவுண்டர் அவர்கள் எனக்காக 100 ரூபாயும் இன்னும் கல்யாணம் கண்ணலம்
ஆமாம் ஆமாம் ஆமா. ஆ ஆ
கல்யாணத்துக்காக வேண்டி 100 ரூபாய்.
கல்யாணத்துக்கு வைக்கிறாங்க இப்பதான்.
இப்போ நீ தான் சொன்ன கல்யாணத்துக்காக.
அட கம்மி கதையா. கண்ணலம் பார்த்திப நாடக ஆசிரியருக்காக 50 ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கின்றார். அவர் பங்கிலே அம்மன் இருந்து அழ தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய சுபோதயம்.
ஆமாம்.
உட்காரேம்மா போ.
அம்மா.
ஆனா சொல்லலான்னு நினைக்கிறேன்.
ஆ
என்னண்ணா அவனை கோவாகத்துக்கு போக சொல்லியா?
என்னன்னுமா? ஆ
ஆனா நீ சரியே இல்லை, உங்களை சொல்லக்கூடாது.
ஆ ஆ.
தெரியல தான் அவன்.
என்னம்மா?
தேவியுடமை
சும்மா நடந்துக்கிறேன். ஏ போடா வேண்டாம்.
எழப்பமா எழப்பமானு கேட்குறா.
இந்த பக்கம் எதனா லைனுக்கு வந்தான்னு பார்க்குறேன். என்ன
இதை பார்த்தா அவ்வளோதான் இருக்குது. நான் ரெண்டு கலப்பும் தண்டு பருப்பாங்கிறதுனால நான்
இருக்கட்டும்.
என்னம்மா
யாருன்னு தெரியாத பேசுறேன்.
தெரியலங்க.
நான் எப்ப இந்த அசாமின்னு தெரியாது.
ஆ
ஏன் போக விடுறியா?
தெரிஞ்சுக்க எதுவுமே இல்லாத நாங்கள் விடுறோம் பாரு போக.
அது இருக்குப்பா. நான் யார் என்று தெரியாத பேசுறேன்.
ஆ
தெரியலங்க.
என் பேரு என்ன?
அதை தானே வந்த நேரமாக கேளுக்குறான்.
நான் எப்பேற்பட்ட ஆசாமி,
ஆ
ஆ ஆ
நான் எங்கிருந்து வருகின்றேன், என் நாட்டை சேர்ந்தவர்,
ஆ ஆ
சேர்ந்தவர்.
என்ன ஊர்ல இருக்கிறேன்
ஆ
ஆ சொன்னாதான் தெரியும்.
அப்படின்னு உனக்கு தெரியுமா? அது தெரிஞ்சு பேசு.
ஆ ஆ
உனக்கு தெரியாது.
ஆ ஆ
பாண்டு மகாராஜனுக்கும்
ஆ ஆ
ஆ
குந்தமா தேவிக்கும்
ஆ
தேவிக்கும்.
5 பேர் பிறந்தாங்களே,
ஆ
ஆ ஆ
தர்மர், பீமர், அர்ஜுனர்,
ஆ பீமர், அர்ஜுனர்,
ஆ ஆ
நகுல சகாதேவன் ஆக 5 பேர் இல்லையா?
ஆமாம், 5 பேர்.
ஆமா.
அந்த 5 பேர்களிலே முன்னிலும் பின்னழகு,
ஆ முன்னிலம் பின்னழகு,
ஆ ஆ
முதுகினில் மச்சரேகை, பல்லினில் பரிசு வீணை,
மச்சரேகை, பரிசு வீணை.
ஆ
தொப்பில் உபயமாணிக்கம், பாதத்திலே சந்தானம் புஷ்பம்,
ஆ
ஆ
ஆமாம், தான் நடை.
பாண்டு நடை, நீண்ட கவுடியோர், ஆறாவது அழகன் அர்ஜுன பெருமான் நானே.
ஆ ஆ
ஆமா வெறுப்பதிங்க.
வந்து மீன் மீன் நீங்கிற போ அப்படியே.
போ அப்படியே.
பழம் செலவு மீன் மீன் கத்திக்கிற போ முடிகிற நேரத்தில் ஏதாவது 6 மணியா வா.
ஆ ஆ அப்புறம் வித்துக்குனா போச்சு மீன் இதுக்குள்ள என்னப்பா
போகாமல் போய்.
ஒரு அரை கிலோ வறுத்தே தாயா கவலை மீனா இருந்தா.
ஏன் என்ன கண்ட கோவம்
ஏன் உனக்கு என்ன தான் கூப்பிடுறது தெரியல முதல்ல.
ஆ
ஆளாள
நாங்க என்ன அதாவது ஆனால் அழகான அர்ஜுன பெருமாள் நேரில் பார்க்கணும், சிலை வடிவில் பார்த்துக்கிறோம்.
பார்த்துக்கிறோம்.
என்ன அழகா அந்த குச்சி கிச்சிலாம் வளைச்சு வச்சுக்கிறாரு கையில் அவரு.
புச்சா
இல்ல நம்ம பேர்ல கத்தினால தான் குச்சின்னு சொல்லிட்டு ஐயோ என்ன அதனால தப்பு?
வில்லு வில்லு
வில்லுங்க.
ஆ
ஆ
பச்சை பச்சை மூஞ்சி.
அப்படி என்ன பின்ன என்ன பண்ணா அது மாதிரி அழகாகிறாரு அவரு.
ஆ ஆ
எவ்வளோ ஒரு அழகு. என்ன
நீ கேட்கற சொல்லு.
ஆஹா நம்பிக்கை கிடையாது.
அர்ஜுன் நம்பிக்கை இல்லை, அதானே கிடையாது.
ஆ ஆ
ஏன்னா உன்னை பார்த்தாக்க வேற மாதிரி இருக்கிற நீ.
ஏன்
ஆமா, ஒரு பக்கம் வேற ஒரு பக்கம் வேற.
அது ஏன் தெரியுமா?
ஏன்?
ஆம்பளையா பொம்பளையாக்கிற.
எங்கள் தாயாதி செய்த சதியினாலே
ஆ
ஆமாம்,
சூதுவாத நாட்டை இழந்தோம்.
இழந்து.
இழந்து.
நாட்டை இழந்த காரணத்திற்காக 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழிக்கபடியாக கட்டளை
ஆமாம்.
ஆ
ஆ ஆ
துரியோதனன் தெரிவித்தது.
ஆ
ஆமா.
ஆனா அஜ்ஞாதவாச காலத்தில்
ஆ காலத்தில்
ஆ
பாண்டவர் இன்னார் இனியார் என்று தெரிந்துவிட்டால்
தெரிந்தால்
தெரிந்துவிட்டால்.
மீண்டும் 13
ஆஹா
ஆமாம்.
அப்படி எங்கள் அண்ணா இருக்கிறார் தர்மநந்தனர்
ஆ
ஆ
காலராம பத்திரத்திலே கையொப்பமிட்டிருக்கின்றார்.
காலையில
ஆமா.
அப்படி காராராம பத்திரத்திலே
ஏய்
ஆ
கையொப்பமிட்டிருக்கின்றார்.
ஆ ஆ
அப்படி இருப்பதினாலே நாங்கள் 12வது வனத்திலே
ஆமாம்.
ஆ
ஆ
தௌமியர் இடத்திலே திண்டாடி கொண்டு இருந்தோம்.
ஆ
ஆமாம்.
தௌமிய மகாமுனிவரை கண்டோம்.
கண்டு.
கண்டு.
அவரிடத்திலே குறைகளை சொன்னோம்.
ஆஹா ஆ
அவர் என்ன தெரிவித்தார்?
ஆ ஆ
பாண்டவர்களே, உங்கள் தாயாதி துரியோதனன்
ஆ
ஆமாம்.
அவருக்கு ஓராண்டு காலம் தெரியாத வாழணும்,
வாழணும்.
வாழணும்.
என் வார்த்தை நீங்கள் கேளுங்கள்
கேளுங்கள்.
கேளுங்கள்.
அப்படி தெரிவித்தார்.
ஆ ஆ ஆமாம்.
எப்படி என்று கேட்டோம். எங்கள் அண்ணா இருக்கின்றாரே, அவருக்கு கக்குப்பட்ட ஐயர் அப்படின்னு பெயரை சுட்டினார்.
கெங்குப்பட்ட ஐயர் ஆ
ஆஹா
அவருக்கு பொருத்தமானவர்.
ஆ ஆ
பொருத்தமா இருக்கும்.
எட்டுக்கு சொன்னால் வெற்றியோடு இருக்கிற வீர எங்கள் அண்ணா யாரது?
ஆமாம். ஆ ஆ என்ன?
யாரது? வீர அப்புறம் ஆசாமி மடையல்
பீமாத்தி.
நான் என்ன சொல்றேன்னா, உள்ளூர்ல அவர் யாரு இவர் யாருலாம் எங்களை கேட்டு கிடக்காத. நீயே சொல்லிட்டு நாங்க மூ மட்டும் காட்டி வந்துடுறோம்.
மடையல் சுயர் வேலைக்காரன்
ஆ
வேலைக்காரன்.
பலாயுத்தன் என்று பெயரை சூட்டினார்.
ஆமாம்.
அது பொருத்தமான அவர் கிடையாது ஐயா, அவர் இருவருக்கும் பொருத்தம்.
ஆமாங்க. ஆ ஆ ஆமாம்.
அவர் கிடையாது.
ஆ ஆமாம்.
இந்த அர்ஜுனன் இருக்கின்றது என்ன முன்ன பார்க்க தேவையில்ல,
ஆஹா,
ஆ ஆ
பின்னால பார்த்தா போதும். இந்த போகக்கூடிய ஆசாமி
எழுதி வச்சிருக்கான்.
ஆ அழகன்.
ஆனால் அழகன் அர்ஜுன வருவார் என்று தெரிந்து விடுமே.
ஆமாம்.
அவர் அர்ஜுனா, நீ பயப்படாதே.
ஆ பயப்படாதே.
காமியாவனத்தில் இருந்து
ஆ
இருந்து.
இமயமலைக்கு சென்று கண்டுதால் பரமமூர்த்தி கண்டு
ஆ
ஆ
கரத்தில் இருக்கும் பசுக்களை பெற்று நேராக தேவலோகம்
ஆமாம்.
அத்தி 4 பேரா காமுக்கு.
அடித்து 3.5 கோடி அவனர்
ஆ அவனர்.
ஆ ஆ
66 காளையர் மடித்து பொக்கிடத்தில் அமுதம் உண்டு
ஆ
ஆமாம்.
தேவப்பட்டம் 3.75 அழிய ஆண்டாயே.
ஆஹா.
அப்பொழுது ஊர்வசியானவர் பார்த்து உன் அழகை கண்டு ஆசை கொள்ள முடியாது என்று மறுதளிக்க
ஆ கண்டு. ஆ ஆமாம்.
ஆ ஆமாம்.
ஆணில கூட்டில்லாமல் பெண்ணில கூட்டில்லாமல்
ஆ கூட்டில்லாமல்.
ஆ
அலி என்று சொல்லக்கூடிய பேடியாக போகிறது.
ஆ ஆமாம்.
ஆபத்தை கொடுத்தாலே
ஆ
ஆ ஆ
அந்த உருவத்தை, அந்த உருவத்தை நீ எடுக்கலாம்.
ஆமாம்.
ஊர்வசி கொடுத்தது
ஆ ஆ
இந்த பக்கம் வச்சுக்கிறியா? அதுவா உருவமா?
இந்த உருவம்.
ஆ
அந்த உருவத்தை எடுக்கலாம்,
ஏய்.
ஆ
ஓராண்டு காலம் லேசாக துளைக்கலாம் என்று நினைத்தார்.
ஆ
ஆ
எங்கள் மூவருக்கும் ஆகிவிட்டது.
ஆஹா.
ஆமாம்.
ஆனால் நகுலன் இருக்கின்றான
ஆ
ஆமாம் ஆமாம்.
ரவுத்தன் ரவுத்தன் என்று பெயரை சூட்டினார்.
ஆமாம்.
சகாயம் இருக்கின்றன சாமக்கிரன் என்ற பெயரோடு தந்திரபாலன் பெயரை சூட்டினார்.
ஆ ஆ ஆமாம்.
ஆ
நாங்கள் ஐவர் பொருத்தோம், அவர் கிடையாது.
ஆமாங்க. ஆ ஆ ஆமாம்.
எங்கள் ஐவர் அலம்பரி திரௌபதாவிற்கு இருக்க வண்ணமகள் பூவாளக்காரி
ஆ குமாலக்காரி
ஆ ஆ
சைரந்தரி விரதசாரணி
சைனந்திரி. ஆ
ஆமாம்.
படிப்பெண்
பணிப்பெண்.
பணிவாது.
அப்படின்னு பெயரை சூட்டினார்.
ஆ ஆ ஆமாம்.
ஐயா, எங்கள் உருவம் நீங்கள் தெரிவித்த பிரகாரம் அவர்
ஆ ஓனர் தூங்குறாரு பேர் எழுப்பு.
ஆ
உருவத்தை எடுத்து விட்டோம்.
ஆ
ஆமாம்.
அவரிட நாங்கள் எங்கே வாழ்வது,
ஆ ஆ
ஆ ஆ
அண்டி வாழ்வது அப்படி இருக்க இன்னும் கொஞ்சம் தூரம் சென்றால்
ஆமாம். ஆ சென்றால்
ஆ ஆமாம்.
மச்ச நாடு இருக்கிறது.
மச்ச நாடு.
மச்ச நாட்டில் நீங்கள் குடியேறி ஒருவருக்கொருவர்
ஆ ஒருவர்.
ஆ
யாரு ஒரு அறியாத வண்ணமாக தெரியாதவர் போல இந்த நாட்டில் ஓராண்டு காலம் துளைக்கலாம்
ஆ ஒருவர். ஆ ஆமாம். ஆமாம்.
தொலைக்கலாம்.
அப்படி இருக்கார்.
ஆ
ஆ
அந்த வார்த்தை சிறுமேற்கொண்டு
ஆமாம்.
ஆ
அஜாதவாச காலத்தை துளைப்பதற்காக
ஆமாம்.
ஆ
துரியோதனன் கொடுத்த வார்த்தையின் பிரகாரம்
ஆ
ஆமாம்.
இந்த மச்ச நாட்டிலே
ஆ
ஆஹா.
அது தெரிகிறது. என்ன தெரியுமா?
ஆ
என்னம்மா அது?
நாடக சாலை.
ஓஹோ, நாடகசாலையா?
ஆமா, லாடவருடைய மகளா இருக்கும்னால உத்திரைக்கு பரதநாட்டுக்கு நாடகசாலை நான் நட்டுவராக இருக்கிறேன்,
ஆ ஆ ஆ
ஆமாம்.
நட்டுங்கிறீங்களா அப்படின்னா?
நட்டூராக இருக்கின்றேன் என்று நாட்டிகாரு
ஆஹா.
ஆ
அவர்களிடம் பரதநாட்டியம் கற்பித்துக் கொடுத்திருக்கின்றேன்.
ஆமா.
ஆனால் வருவதை பார்த்தால் ரௌபியாக தெரிகிறது.
ஆ
விளக்க முடியுமா கேட்டேன்?
நாங்கள் ஐயா, நாங்கள் தப்பு தான்.
ஆ
புரிஞ்சு?
ஆ
புரிஞ்சுதுங்க.
வருவதை பார்த்தால் ரௌபியாக தெரிகிறது.
ஆ
ஆமாம்.
தவறான வேலை செய்ததோ இன்னுமோ தெரியவில்லை.
ஆ ஆ
ஆ
என்னிடத்தெல்லாம் எவ்வாறு வார்த்தையால் வருகிறார்.
ஆமாம்.
ஆனால் வருவது துரியோதனுக்கு திரௌபதி தெரிந்து விட்டால்
ஆமாம்.
ஆ ஆ
மீண்டும் 13 ஓட்டி விடுவார். என் மனமானது கலங்குகிறது.
ஆ
ஆ
மனோபாவனை அறிய வேண்டும்.
ஆ
ஆ
ஒரு புறமாக
எதுக்கு ஜாக்கிரதையா உட்காருங்க.
ஐயா தருணமுண்ட ஐயா திருவடிக்கே ஐயா தாளிடக்கே கோடி சரணம். ஐயா சரணமுண்ட திருவடிக்கே தாளிடக்கே கோடி சரணம்.
என்னடா ஆடுற நிம்மதியா தட தட தடன்னு? என்னடா உனக்கு
ஐயா பேரிடுவா.
சுவாமி அநேக வந்தனம்.
ஏ ஓ இல்லையா? ஆ சரி சரி.
ஓட்டோட்ட ஓடி வந்து என் பாதத்தை பணிகின்ற போது இந்த மன்னா உங்கள் அழகிருக்கிறதை பிராமண வடிவத்திலே பார்த்தோம்.
ஆ ஆமா சாமி.
தலையாது வெள்ளை வளர்த்து மணமாலை தூட்டினீர்கள் வீரத்தை நான் பார்த்தேன்.
ஆமாங்க.
சிலர் காலம் சென்று உங்களால் அழகு அர்ஜுன பெருமான் உருவம் எப்படி இருக்கிறது என்று 32 லட்சங்களையும் பார்த்தோம்.
ஆமாங்க.
இந்த ஓராண்டு காலம் பார்க்கின்ற போது ஒரு பக்கத்திலே பெண்ணாகவும் மற்றொரு பக்கத்திலே ஆணாக இருப்பதை பார்த்தால் என் மனமானது கலங்குகின்றது.
ஆ
என் அழகை பார்த்தது கண்டு இது பெருமை கிடையாது.
சாமி.
தர்மம் தயாரும் நன்மைக்கை மட்டும் பாரோபகரம் ஐந்து நல்லா இருக்கின்றாரே.
ஆமாங்க.
எங்கள் அண்ணா தர்மர் ஒன்று, வீமன் இரண்டு, நான் ஒன்று, மூன்று. எங்கள் தந்தரிக்கின்றாரே பாண்டு மகாராஜன் அமுதந்திய மகாபலித்த காலத்தில் அகால மரணமுற்றார்.
ஆ
அப்பொழுது எங்களுக்கு கருத்து தெரியும்.
ஆமா.
ஆனால் சின்ன பிள்ளை இருக்கின்றாங்களோ சகாதேவருக்கு கருத்தே தெரியாது.
தெரியாதுங்க.
அந்த வயதில் இருந்து இது நாள் வரைக்கும் தமிழுக்கு தமிழாகவும் தந்தைக்கு தந்தையாக தானே எங்களுக்கு இதை பாராட்டிய பாதுகாத்து வந்தார் எங்கள் அண்ணா தர்மநந்தனர்.
ஆ ஆமாங்க.
ஒரு விளாட மன்னர் அருகாமையிலே புரோகிதம் ஒதுக்கி வருகால செல்கால நிகழ்காலங்களை வழிகொண்டு கேட்கப்பட்டதாக
ஆமாங்க. அழாதீங்க சாமி.
அவரை நினைப்பதா?
ஆ
எங்கள் அண்ணா வீமாட்சி இல்லை என்றாலும் அன்று அரக்கு மாளிகையிலான நீராக இருப்போம், சாம்பலாக போயிருப்போம். உன் தந்தையிட்ட சபதத்தமாக நேரில் பொய்த்து போயிருக்கும்.
ஆமாங்க. ஆ
அதற்கு அந்த ஆசாமி ஒரு பெண் இருக்க முடியாத மடப்பள்ளியில வேறு வேலைக்கான சமையல்கார அதை நினைப்பதா?
ஆமாங்க.
என் அழகர் நினைப்பதா? உன்னப்பால் நாங்கள சகாதேவரை நினைப்பதா?
ஆ ஆமாங்க.
இதையெல்லாம் விடுத்தால் கால் பிடித்த தாதி, கரம் பிடித்த தாதி, பிடிக்க சிங்காரிக்க தாதி, உனக்கு எத்தனையோ தாதிமார்கள் தந்தை அனுப்பித்து வைத்தார்.
ஆ ஆமா. ஆ ஆமாங்க.
தூது முகத்திர நாட்டிலிருந்த காரணத்துக்காக இந்த 12 ஆண்டு காலங்களாக இந்த அழகு பெருத்தோட கூந்தலை செடிக்கு ஒரு கூந்தலாகவும் கொடிக்கு ஒரு கூந்தலாக கொடுத்து அளந்து வந்தாயே கண்ணு.
அழாதீங்க.
இதை தாண்டாதையா அவதியே
அம்மா நங்கையே துளஞ்சினாலும்
இருக்கும் போது என் பூவையே இங்கு வந்த அந்த சங்கதி இந்த தெரிஞ்சு
சாமி.
என் மனமானது வேறுபடுகிறது.
ஆ ஆ
ஏன் தெரியுமா? துரியோடு கொடுத்த வார்த்தை 13 முடிந்து ஒரு நாள் தான் அதிகமாக இருக்கிறது.
முடிந்து. ஆமாங்க.
இன்னும் சிறிது காலம் மறைமுகமாக வாழ வேண்டும்.
வாழ வேண்டும்.
தவறான வேலை செய்தாயா?
ஆ
ராணியம்மன் உன்னை தண்டித்ததா?
ஆ
உன்னை ஏதாவது பேசினதா?
ஆ ஆ ஆமாம்.
யாரிடத்தில் உரைக்க முடியாது. ஆனால் அழகன் அர்ஜுன பெருமானத்தில் உரைக்க முடியும்.
ஆ ஆ
எதுவா இருந்தாலும் காதோடு காது வைத்து அவனை உரைத்து விட்டு மீண்டும் யாருக்கும் தெரியாத நடித்து விடு.
சரிங்க. சரி.
சரியா?
ஆ
தெரிஞ்சு போச்சு. மீண்டும் 13 போக வேண்டும்.
என்னங்க?
ஐயா ஆசை உள்ள
மகாராஜா கதிபதியே.
ஊராகி நேராகி
சாமி, தங்களை அழைத்து வந்து எதற்காக?
என்ன குட்டையை குழப்புற? அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துக்குது.
சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
என் நாவானது தடுமாறுகிறது. அதை குற்றமாக பாவிப்பியோ அதை குணமாக ஏற்றுக்கொள்ளுங்க.
நீங்கள் எதுனா? ஆமாங்க.
இந்த வேடி குற்றம் இல்லையே. எனது கண்ணே, எனது கண்ணே, உந்த வேடி உரைக்க.
இந்த
இந்த வேடி குற்றம் எனது கண்ணே, உந்த வேடி உரைக்க.
ஆ, சரிங்க.
அடிக்கல, ஒண்ணு விரட்டல.
ஆ ஆ ஆமாங்க.
ஆனா இப்ப சொன்ன மாதிரி நான் குற்றமாக நினைக்கல, குணமாக ஏற்றுக்கொண்டு.
ஆ ஆமா.
ஆனால் உரைக்க முடியாத வார்த்தை தவறு இருந்தால் தண்டனை உண்டு.
ஆ அப்படியா?
சொல்லு. இதை
ஐயா சத்துரு ஐயா.
தத்தோரே
இல்லாத போது
ஆவுல.
சாமி,
சொல்லு சொல்லு.
இதே
இதே நாடகத்துல
அந்த அம்மனுக்கு பணிவிட வேலை செய்து கொண்டிருந்தாலும் அவங்க
ஆ
ஏ பாச்சா
சொல்லும்படியான வார்த்தை ஒரு வருடம் அவங்களிடம் அடக்கலம் இருந்து போஜனம் அறிந்திருக்கிறோம்.
அது தெரியும், அதை சொல்லலை. நீ எதுக்காக வந்து அதை மட்டும் நீ சொல்லு.
அதாங்க இந்த
ஐயா ஏங்க இங்க என்ன இது?
ஐயா புதுசா கேக்குற.
நான் என்ன சொல்றேன்னா என்ன வேலை செய்வீங்க? நான் கேட்குறேன், என்ன வேலை செய்வ?
ஆ, நான் நாட்டியம் ஆடுவேன், அதே தான், வேற எந்த வேலையும் கிடையாது.
அப்புறம் என்ன பண்ணுவ? ஆ இந்த வண்டி கிண்டி எதுவும் ஓட்ட மாட்டினியா?
ஆ, வண்டி ஓட்டுறதுல யாருக்கு ஓட்டுற வண்டி ஓட்டுவேன்?
ஆ ஓட்டுவா ஓட்ட மாட்டியா? இதோ நிற்குது பாரு லாரி, எடுத்துன்னு போ.
ஏண்டா
என்ன
வண்டி ஓடுறது லாரி ஓடுறது விஜயா?
எல்லாம் ஒண்ணுதான். ஆ
நான் உன்னை எந்த நாதாரி பார்த்தா
இதோ
வண்டி ஓட்டுற லாரி எடுத்து போ.
ஏன் எல்லாம் ஒன்று தான். குதிரையில் அதில் இதில் மாட்டி வச்சிருப்போம், இதில் எல்லாம் நாங்கள் பூட்டி வச்சுக்கிறோம். வேற என்ன வாயில் மாட்டி வச்சிருப்போம்.
குதிரை எதில் மாட்டி வச்சிருப்பேன்?
அதை
இது
இதில் வந்து டயரில் நம்ம மாட்டி வச்சுக்கிறோம், இப்போ கோத்து வச்சுக்கிறோம்.
அதுதான்
எல்லாம் ஒன்று தான். அப்புறம் என்ன
உன்னை பெத்தவன் கண்ணில் ஆப்படல.
என் கண்ணில் தான் ஆட மாட்டேன் திடீர்னு திடீர்னு.
யார் அவங்க அப்பனா?
ஆ
நான் என்ன அப்ப சொல்லு,
ஆ, இந்த ஆள் அப்பனா?
மற்ற தேசத்திலே இருக்கும்படியான பசுமந்தை எல்லாம் அடக்கி சென்று விட்டார்கள் மன்னா.
யார் ஓட்டி போனது?
அது இன்னும் முதல்ல தர்ம போட்டாங்களா அவங்க புள்ள தானே?
எவனோ ஓட்டி போனோம், நமக்கு ஏன் அந்த கதை?
துரியோதனன்
யாரு? துரியோதனன் பணம்.
இல்லை அம்மா சொல்ல வர கதை அப்படிதான், அதனால தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
என்ன போட்டான் தர்ம?
நீ சொல்லு அம்மா, அவன் பெகிலிக்காக சொல்லு கீந்து பாபாயா மன்னன் வைக்கிறாரு துரியோதனா.
துரியோதன மன்னன், துரியோதன ஆட்கள்.
அதோட நீ நிறுத்திக்க.
ஆ அதனால வந்து அதில் போய்
ம்,
இரு
மீன்கார கிளம்பிட்டாரா?
ஆமாம்.
போதும்.
ஆ,
கொட்டி தர சட்டி
ஆளை காணா
ரெண்டு வாசம் போட்டு வந்துட்டாப்லையா?
சட்டி தந்தினா ஒன்று கூட வராது.
வராது.
கொட்டி தந்தினா தான் ஒன்று ஒன்று வரும்.
ஆ ஆ
ஆனா அத்திமாநகருக்குரிய துரியோதனன் சபா லட்சம் என்றார் 5 லட்சம்.
ஆ 4 லட்சம்.
தென்கோடி காலத்தில் 2, வடகோடி காலத்தில் 2.
ஆமாண்ணா,
யாரோ தெரியல, நேற்று தினத்தில் தென்கோடி காலத்திலிருந்து 2 லட்சம் திருக்கத்தை ஓட்டி போட்டான்.
மகராசன் படுத்துங்கிறாருங்க, எப்போ எழுந்துருப்பாரு தெரியல நம்ம கண் திறந்து பார்க்கறதுக்கு.
அடுத்த மாசம் ஆயிட்டு.
எப்படி
ஆ
ஆமாங்க.
தென்கோடி காலத்தில் 2 லட்சம் பசுமதி யாரோ திருக்கத்தை ஓட்டி போட்டார்.
ஓடி மாட்டான்.
இன்று வடகோடி காலத்தில் இருக்கக்கூடிய பசுமந்திகள் யார் ஓட்டி போகிறது?
ஆ யாரே திருகர்த்தனா?
இன்று வடகோடி காலத்தில் ஓட்டி போட்ட யாரு?
அது அதான் நீ துரியோதனா.
பாதகராகிய துரியோதனன். அது அகத்த மாதிரி குட்டி சாத்திராட்டதுக்கு இதுக்கு தான் சொன்னாங்க.
ஆ ஆ மொட்டை அடிச்சு விட்டுருணும், அதுக்கு தான். ஆ ஆடும்.
தானாட விட்டால் தான் செய்யாடும். நாங்கள் ஐவர் ராஜாக்களை வில்லை வளர்த்து மனமான சூட்டினால் முதல் இது நாள் வரைக்கும்.
ஆ.